ஒரு பாஸா இருந்தா எம்ப்ளாயியை என்ன வேணா திட்டலாம், பேரண்ட்ஸா இருந்தா பிள்ளைங்களை எப்படி வேணா திட்டலாம், மூத்தவங்களா இருந்தா இளைய பிள்ளைங்களை எப்படி வேணா நடத்தலாம் அப்படின்றது நமக்கு ஒரு உரிமை இருக்கு, ஒரு தைரியம் இருக்கு. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய இந்த hadees ஐ கேளுங்க, யாருடைய நாவிலிருந்தும் கரத்திலிருந்தும் மற்றொரு முஸ்லிம் பாதுகாப்பு பெறுறாங்களோ அவங்கதான் உண்மையான முஸ்லிம்னு சொல்றாங்க. அப்போ எனக்கு உரிமை இருக்கு அப்படின்றதுக்காக நான் என்ன வேணா பேசலாம் அப்படின்னு இல்லை. நான் யாருடைய மனசையும் என்னுடைய நாவினால புண்படுத்தக்கூடாது, யாரோட மனசையும். அதே மாதிரி என்னுடைய கரத்தினால நான் எந்த ஒரு செயலும் செய்யறதன் மூலமா மத்தவங்க கஷ்டப்படக்கூடாது. அப்படி இருந்தாதான் உண்மையான முஸ்லிம் அப்படின்னு சொல்றாங்க. நம்மளை பொறுத்தவரை தொழுகிறது, ஈமானோட இருக்கிறது, இபாதத்தோட இருக்கிறது, அது மட்டும் தான் முஸ்லீம் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தரக்கூடிய ஒவ்வொரு செயலையும் நம்ம பின்பற்றும் போதுதான் உண்மையான முஸ்லீமா நம்ம மாறுறோம். அப்போ நம்மளுடைய நாவில இருந்தும் கரத்துல இருந்தும் மற்ற முஸ்லீம்கள் பாதுகாப்பு பெறாங்களா, மற்ற மனிதர்கள் எல்லாரும் பாதுகாப்போட இருக்காங்களா, அப்பதான் நான் முஸ்லீம் அப்படின்றத தெரிஞ்சுப்போம். இன்ஷா அல்லாஹ் இதன்படி நம்மளோட வாழ்க்கையை அமைச்சு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.